ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 11 சுக்கிர பயிற்சி நடக்குது. அதாவது இரட்டை சுக்கிர பயிற்சி நடக்குது. இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக சிம்மம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, அதே போல் என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சிம்மம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த சுக்கிர பயிற்சி என்ன மாதிரி விதியால விளையாடி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதாவது வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சிகள் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் பயிற்சி அனைத்து ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூலை 2024 சுக்கிரன் 2 முறை தனது இடத்தை மாற்றுவார். இது அனைத்து ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வழிகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில பார்க்கும்போது சிம்மம் ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி விளைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஜூலை 7 2024 அன்று சுக்கிரன் முதலில் மாலை 4:15 மணிக்கு சந்திரனின் ராசியான கடக ராசிக்குள் நுழைகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜூலை 11 2024 அன்று கடக ராசியில் சுக்கிரன் உதயமாகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜூலை 31 2024 அன்று சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். இப்படி ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகருகிறார். இந்த மாதிரி சுக்கிரன் ஒரே மாதத்தில் நகர்வது இதுவே முதல் தடவை அப்படின்னு சொல்லப்படுது. இது அனைத்து ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய அந்த ராசி நேயர்கள் யாருன்னு தெரிந்து கொள்ளலாம். அதே போல முதல்ல சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, என்ன மாதிரியான பலன்களை அவங்க அனுபவிக்க போறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் 10ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியா இருக்கிறார்.
அதே போல சிம்மம் ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சி ஆக போகிறார். சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் பக்கம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியவங்க அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை விரும்புபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஊடகம், பத்திரிகை, திரைப்படம், கலை மற்றும் கைவினைத்துறை போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக முன்னேற்றமும் வெற்றியும் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் நிகழப்போது அந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாற்றமா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேர்களுடைக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான திட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம். சரியான அங்கீகாரம் மற்றும் வெகுமதிகளையும் நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கான அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதுவே உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பயிற்சியின் போது நீங்களும் ஏதேனும் முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் நிச்சயமான சாதகமான பலனை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் சிம்மன் ராசி நேர்கள் ஏதாவது முதலீடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த முதலீட்டை செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்திற்கு இது நிச்சயமாக பலன் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய ஈகோவை கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல் நிதி நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா சமநிலையான அணுகுமுறையை நீங்கள் கண்டிப்பாக பராமரிக்க வேண்டுங்க. சிம்மம் ராசி நேயர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வலுவான குடும்ப உறவுகள் மற்றும் உணர்ச்சி ரீதியான பிணைப்புகளும் இருக்கலாம். இளைய உடன்பிறப்புகளின் ஆதரவையும் உதவியும் பெற நிறையவே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பொதுவாகவே சிம்மம் ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லும் போதே அவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் கூட ஒரு இணக்கமான உறவை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிம்மம் ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறவுகளிடம் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய உறவை தக்க வைப்பதற்கு ரொம்பவே கவனமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உறவுகளுக்கும் உணர்ச்சிக்கும் நீங்கள் நிறையவே மதிப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
சிம்மம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய உறவுகளுக்கும் முன்னுரிமை கொடுக்கும் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட செலவிட ஒரு தரமான நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். அதாவது குடும்ப நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அதில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் பங்கேற்று ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு சாதகமான நேரமாக கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்குங்க. சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியின் போது பார்த்தீங்கன்னா வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையே சமநிலையை நீங்க பராமரிக்க வேண்டுங்க. வேலை அதிகமாக இருக்குன்னு வெறும் வேலையை நீங்க பார்த்து கடினமாக உழைக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஓய்வுக்கும் ஒரு இடைப்பட்ட காலத்தை கொடுத்து அந்த மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க சமநிலைப்படுத்த வேண்டும். அதாவது நீங்க வேலை செய்யற நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நீங்க உங்களுக்கு ஓய்வெடுக்க ஒரு சிறந்த நேரமாக நீங்க ஏற்படுத்தி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க உடல்நிலையில எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அதே போல தியானம், யோகா மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தினசரி வழக்கத்தில் சேர்த்து கொள்வது கண்டிப்பா உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதா இருக்கலாம். உங்களுடைய மன அழுத்தத்தை நிர்வாகத்தில் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தினசரி தியானம், யோகா இந்த மாதிரி அமைதி நிறைந்த ஒரு பயிற்சியை நீங்கள் மேற்கொள்றதுனால உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சிம்மம் ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால் நீங்கள் எந்தவித டென்ஷன் ஆனாலும் உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை சிம்மம் ராசி நேயர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இணைத்து கொள்வது உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்துடன் உங்களை வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்த சிம்மம் ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சிம்மம் ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வைர ரத்தினத்தை அணியலாம். அதே போல வைர ரத்தினத்தை அணிய முடியாத நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறு வைர பொருளை உங்களுடன் வாங்கி வைத்து கொள்ளலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக சுக்கிரனோட பயிற்சி உங்களுக்கு ஒரு இரட்டிப்பு பலனை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியின் காரணமாக சிம்மம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு சிறந்த பலன் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பலனுக்கு ஏற்ப சிம்மம் ராசி நேயர்கள் கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக சிம்மம் ராசி நேர்களுக்கு எந்த மாதிரி பலன் அவங்க வாழ்க்கைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் சிம்மம் ராசி நேர்களுக்கு எந்த மாதிரி பாதிப்புகள் நிறைந்திருக்கு, எந்த மாதிரி பாதிப்புகள் நிகழப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உங்களையும் வந்து சேரும். Thank you.